ஏங்க பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போலையா? என்ன ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
பஞ்சாயத்து ஆபீஸ்ல இன்னைக்கு வேலை கிடையாது. ஆனா
என்ன இழுவ ஜாஸ்தியா இருக்கு? ஆனா என்ன?
வருஷ வருஷம் எல்லாரும் சேர்ந்து டூர் போவோம்ல.
ஆமாங்க, இந்த வருஷமும் கண்டிப்பா டூருக்கு போயிடணும். பிரியாலும் மாப்பிள்ளையும் வருவாங்கல்ல.
அது வரத்தான் செய்வாங்க. நம்ம எந்த ஊருக்கு போகன்னு ஒரே குழப்பமா இருக்கு. ஆட்களை கூப்பிட்டு சொல்லணும்.
பஞ்சாயத்து கூட்டத்தை கூட்டி சொல்லிட வேண்டியதானே? எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு ஊர் சொல்லுவாளுகள்ல.
என்னத்த சொல்லுவாளுக? இவளுகளை நம்பி ஒரு கூட்டத்தை கூட்டவே பயமா இருக்கு ராணி.
ஏங்க என்னாச்சு?
நீ அவ்வளவா கூட்டத்துக்கு வரமாட்ட, வந்து பார்த்திருந்தேன்னா தெரியும்.
என்ன செய்வாளுக?
என்ன செய்வாளுகளா? ஒரு தலைவர் உட்கார்ந்துருக்கேன்னு கூட ஒரு மட்டும் மரியாதை இருக்காது. அவளுக பாட்டுக்கு கூடி கூடி பேசிக்கிட்டே இருப்பாளுக. பேசாதீங்கம்மா பேசாதீங்கம்மான்னு சொல்லி சொல்லி எனக்கு தொண்டை தண்டியெல்லாம் வத்தி போயிரும்.
ஆரஞ்சு மண்டைன்னு சம்பளம் கொடுத்து எதுக்கு வச்சிருக்கீரு? அவனை விட்டு கத்த விட வேண்டியதானே?
அவனைத்தான் கத்த விடுவேன். கத்தி கித்தி ஒரு வழியா சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டான்னு வச்சுக்கோயேன், ஒருத்தன் வந்துருவான் முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு விற்கிறதுக்கு.
பஞ்சாயத்துல முறுக்கா?
முறுக்கு மட்டும் இல்லை ராணி, அவன் சம்சா விற்க ஒரு தடவை வருவான், டீ விற்க ஒரு தடவை வருவான். அவன் எதை கொண்டு வந்தாலும் இவளுக்கு விட்டு வைக்க மாட்டாளுக. எல்லாத்தையும் வாங்கி கூட்டம் கூட்டமாக திம்பாளுக. திங்கிறது காணாதுன்னு துட்டப்பூரம் தலைவர்கிட்ட வாங்கிக்கோன்னு என்னைய கையை காட்டி விட்டுருவாளுக.
அட கொடுமையே, அவளுக்கு திங்கிறதுக்கு நம்ம எதுக்கு துட்டு கொடுக்கணும்?
அன்னைக்கெல்லாம் ஒரு கூட முறுக்க கொண்டு வந்து கொடுத்துட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டான்.
நீங்க எதுக்கு கொடுக்கீரு? கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
சரி விடு, நம்ம ஊர் ஆட்க தானே, ஒரு முறுக்குக்கெல்லாம் கணக்கு பார்க்க கூடாது, ஒரு 500 ரூபா தானேன்னு தூக்கி கொடுத்துட்டேன்.
ஆளையும் மண்டையும் பாரு. அதான் நம்ம ஊர் ஆட்கன்னு தெரிஞ்சுதானே உதவி செய்தீரு, அப்புறம் எதுக்கு சொல்லி காட்டுதீரு?
சொல்லி காட்டல, பஞ்சாயத்துல கலாட்டா பண்ணிக்கிட்டே கிடக்காளுக. எனக்கு அங்க போய் கத்த முடியல, தொண்டை வேற கட்டி இருக்கு. அதான் நாளைக்கு போய் பஞ்சாயத்தை வைப்போமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்பனா ஒன்று செய்யுங்க, ஆரஞ்சு மண்டையன்ட்ட சொல்லி எல்லா வீட்லேயும் சொல்ல சொல்லிருங்க. நாளைக்கு பஞ்சாயத்து இருக்கு, எல்லாரும் வந்துருங்க, டூரை பற்றி பேசணும்னு. ஆனால் சொல்லிடணும் முதலையே, யாரும் வந்து அங்கே வந்து கூட்டம் கூட்டமாக பேசக்கூடாது, தலைவர் பேசுகிறத தான் கேட்கணும், தலைவருக்கு ஒரு மரியாதை வேணும், தலைவர் பொண்டாட்டிக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும், தலைவியக்கா தலைவியக்கான்னு கூப்பிடணும், அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி வைக்கணுங்க. அப்போ தான் அவளுகளுக்கு நம்மளை பற்றி தெரியும்.
ஊருக்குள்ள பஞ்சாயத்து தலைவர் மட்டும்தானே இருக்காரு, தலைவி அக்கான்னா யாரு?
தலைவர் பொண்டாட்டி தலைவி அக்கா தானே.
தலைவர் பொண்டாட்டி தலைவின்னு உனக்கு யார் சொன்னா?
யாருமே சொல்லலை, அதான் நானே சொல்லிக்கிட்டேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ கோயிலுக்கு போப் போறேன்னு சொன்னீங்க, போயிட்டு வந்தீங்களா? போனோம் போனோம், போயிட்டு தான் வந்தோம். போகாம எப்படி விடுவோம்? என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டீங்களே, என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. அந்த லட்சுமி உன்னைய பார்த்தாலே அடிக்கணும்னு அலையுதா, அவட்ட எப்படி உன்னைய கூட்டு போக முடியும்? நான் போனதே அவ வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு தானே. எங்களையே கூப்பிடல, அதுக்குன்னு சும்மா இருக்க முடியுமா? நாங்க வாட்டுக்கு கார்ல ஏறி போயிட்டோம்ல, அதுக்கே அவளுக்கு என்ன ஏச்சி ஏசிட்டு கிடந்தாளுக்கு தெரியுமா? ஏன் அப்படி பண்ணீங்க? மதிக்காத உங்க வீட்டுக்கு போக கூடாதுன்னு உங்க அம்மா சொல்லி தரலையா? இப்படி எல்லாம் பண்ணலாமா? ஆமா, அதெல்லாம் பார்த்தா பொழப்பு ஓட்ட முடியுமா? உன்னைய கூட தான் ஆரஞ்சு மண்டையை பின்னால சுத்தாதேன்னு காரி காரி துப்புதாளுக. நீ என்ன கேட்கவ செய்த? அந்த பையனா வேணும்னு அவன் பின்னால சுத்திக்கிட்டு அலையுதல்ல, அதே மாதிரி தான் இதுவும். அது வேற இது வேற. அவங்க தான் உங்களை கூப்பிடவே இல்லையே, பிறகு எதுக்கு நீங்க போறீங்க? இப்படி மானங்கட்டு பொழைக்கிறதுக்கு தூக்கு மாட்டி தொங்கலாம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தூக்குல தொங்கணும்னா நாங்க ஒரு 1100 தடவை தூக்குல தொங்கி இருக்கணும். சரி, அந்த கதையெல்லாம் விடு. நீ 10 லட்சத்தை எப்ப தரப்போற? எனக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் கல்யாணம் முடிச்சு வைங்க, அதுக்கு பிறகு பாப்போம். எங்க கல்யாணம் முடியாம ஒத்த பைசா கூட தரமாட்டேன். என்ன செல்வி, இந்த சில்லாட்டை இப்படி இருக்கா? இவளை வச்சு ஒரு 10 லட்சம் வாங்க முடியாது போல. ஆமா ராதா, எப்படியும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் இவளுக்கும் கல்யாணம் முடிய போறது கிடையாது. அந்த சாணியா இருக்காளே, அவ எவ்வளவு பெரிய பணக்காரி, கமிஷனரு போலீஸ் ஆபீசரு எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கா. அடியாளுக்கு வேற இருப்பாங்க. எப்படி இவளை அடிச்சு தூக்கிட்டு போயிருவா. அதனால கல்யாணம் நடக்க போறது கிடையாது. பிறகு எதுக்கு இந்த சில்லாட்டை இப்படி இருக்கான்னு தெரியல. இவளை வச்சு நம்ம எப்படி 10 லட்சத்தை வாங்க, எப்படியாட்டி ஏமாத்தி வாங்கிடலான்னு பார்த்தா இது தேராத கேசால இருக்கு. ஆமா, இது ஏற்கனவே கஞ்சி கட்டவ மாதிரி கிடக்கா. இவளை எப்படி ஆரஞ்சு மண்டையன் காதலிப்பான்? அவன் நல்ல பணக்காரிய பார்த்து புடிச்சிருக்கானே, பிறகு எப்படி இவ பின்னாடி வருவான்? ஆமா ராதா, நீ சொல்றது கரெக்ட் தான். இவளே எலும்பும் தோலுமா சீக்கு வந்து கோழி மாதிரி கிடக்கா. பிறகு ஆரஞ்சு மண்டையன் எப்படி இவளை கட்டுவான்? அவன் தான் நல்ல பணக்கார வீட்டுல சம்மந்தம் பேசிட்டான்ல. இப்ப காணாததுக்கு அந்த சைக்கோ செல்லத்தாயி வேற கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாம்ல. பிறகு எப்படி இவன் இவளை கட்டுவான்? என்ன ரெண்டு பேரும் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பேசுவீங்க? என்கிட்டயும் சொல்லுங்க. அது ஆரஞ்சு மண்டையனுக்கும் உனக்கும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஒரு கல்யாண மண்டபத்தை புக் பண்ணணும்ல, அது எந்த மண்டபம் பெருசா இருக்கு, எதை புக் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியா? சரி சரி, நல்ல பிளான் போடுங்க. எம்மாடி, இந்த ஆரஞ்சு மண்டையனுக்கு ஆயுசு 100. அங்க பாரு, பின்னால வாரான். எங்க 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 வாரான்? என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியலையே. ஒரு உயரத்தை பார்த்தாவது காதலிக்க வேண்டாமாம்மா? உன்னை விட அந்த பையன் குட்டையா கிடக்கான், அவனை போய் காதலிக்காங்க. என்ன காதலோ கன்றாவி அம்மா. அவன் கீழே வாரான், குனிஞ்சு பாரு தெரியும்.
ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்ல காஞ்சி போச்சுடா. இந்த ஊரும் பிடிக்கல உலகம் பிடிக்கல போரு போருடா. இது தேவையா அட போங்கய்யா. ஜூன் ஜூலையா பட்டாம்பூச்சிகள் பறக்குது பறக்குது டாட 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 டாட.
டடா.
ஐ சூர்யா.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஓ ஓ ஓ ஓ, ஊரெங்கும் வீசும் பூவாசம், ஓஹோ ஹோ ஹோ. ஐயையோ, இந்த கூட்டம்ல நிக்கி எப்படியாட்டு தப்பிச்சு போயிடணும்.
சூர்யா நில்லுங்க.
என்ன போய்கிட்டு இருக்கோம்ல, எதுக்கு குறுக்க கொண்டு கையை விடுத?
நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன், நீங்க என்னைய பார்க்கலையா? பார்க்காம போறீங்க.
யாரு நீ? உன்னை எதுக்கு நான் பார்க்கணும்?
என்ன யாரு நீன்னு கேக்கீங்க? நீங்க கல்யாணம் பண்ண போற பொண்ணுனா இங்க நின்னுகிட்டு இருக்கேன், நீங்க பார்க்காத மாதிரி போறீங்க.
என்ன காலங்காத்தால ஏப்ரல் ஃபூல் பண்ணலான்னு பாக்கியா? இந்த வேலையில இங்க நடக்காது. நான் கல்யாணம் பண்ண போற பொண்ணு சிம்ரன், அவளை பார்க்காத இப்ப நான் போய்கிட்டு இருக்கேன், தள்ளிப்போ.
சரி அதெல்லாம் விடுங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு சேலை எடுக்க போகணும்ல, எந்த கடைக்கு போலாம்? சேலை எடுக்கணும், தாலி வாங்கணும், பிறகு மாலைக்கெல்லாம் சொல்லணும். நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போவோமா, இல்ல உங்க அம்மாவையும் கூட்டிட்டு வரீங்களா?
மெண்டல் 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 மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, தள்ளிப்போ, நான் போகணும், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. எல்லாத்துக்கும் இந்த ரெண்டும் தான் காரணம். இதுக்கு ரெண்டு சேர்ந்துக்கிட்டு ஊருக்குள்ள என்ன வரத்துக்கு வருது, என்னையும் சிம்ரனையும் பிரிக்கலான்னு பார்க்காளுக.
செல்வி, இந்த நிம்மி பிள்ளைய பாத்தியா? எவ்வளவு தங்கமான பிள்ளை. இந்த பிள்ளைய மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய ஊர் உலகத்திலேயே பார்க்க முடியாது. என்ன அழகா இருக்கு பாத்தியா? ஆமா ராதா, இவளை பார்த்தா பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே. வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரில இருக்கா. எப்ப ஆரஞ்சு மண்டையா, திரும்பி அந்த பிள்ளைய பாரு, என்ன அழகா இருக்கு பாரு.
ஆமா, அவ வானத்துல இருந்து வந்த தேவதை, நீங்க ரெண்டு பேரும் பூமியில இருக்கிற கொள்ளிவாய் பிசாசு.
என்னடி வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
காலையில வேலை முடிஞ்சிட்டு இன்னும் மத்தியான வேலையை இனிமே தான் ஆரம்பிக்கணும். நீங்க முடிச்சிட்டீங்களா?
ஆமாடி, காலையில வேலையெல்லாம் முடிச்சு பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டாச்சு. இன்னும் மத்தியான வேலையை பார்க்கணும். சரி கொஞ்ச நேரம் காத்தோட்டமா உட்காந்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
என்ன வெயில் அடிக்கலக்கா, வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலையே.
எப்பா வெயிலுக்குள்ள வர முடியல, ஒரு கொடையை பிடிச்சிட்டு தான் வரணும் போல. என்ன வெயில் அடிக்கி.
சீ, கொடையை பிடிச்சிக்கிட்டு அலைவாளா மனுஷி, அசிங்கமா இருக்கும், நல்லாவே இருக்காது. நான்லாம் கொடையை பிடிக்க மாட்டேன், மழை பெஞ்சா மட்டும்தான் கொடையை பிடிப்பேன்.
ஏட்டி அசிங்கமா இருக்கும்ல பார்க்க கூடாது. நம்ம உடம்ப நம்ம தானே பார்க்கணும். உடம்பு சரியில்லாம போயிட்டுன்னா யார் பாப்பா? எங்கேயாவது போனா கொடையை பிடிச்சிட்டு போ.
அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஜூஸா குடிக்கணும் போல இருக்கு. எங்க ஜூஸ் குடிக்க முடியுது? வீட்டுக்கு போனான்னா காப்பியை தான் போட்டு கொடுக்காங்க, ஜூஸ் போட்டு கொடுக்க மாட்டேக்காகக்கா.
உனக்கு வேணா நீ ஜூஸ் போட்டு குடிக்க வேண்டியதானே? நீ ஒரு ஜூஸை போட்டு குடி, உங்க அத்தைக்கு ஒரு ஜூஸை போட்டு கொடுக்க வேண்டியதானே?
கொடுப்போம் கொடுப்போம். வீட்டுக்குள்ள இருக்கவே முடியல, ஒரே வெக்கையா இருக்கு. அதான் ஓடி வந்து மரத்தடியில் உட்காந்துருக்கேன். வீட்டில் கிடந்து ஜூஸ் வேற போடணுமாக்கும்.
ஆமாடி, எங்க வீட்லயும் இருக்க முடியல. அடுப்பாங்கரையில ஒரே வெக்கையா இருக்குன்னு ஹால்ல வந்து உட்கார்ந்தா அங்க அதுக்கு மேல இருக்கு. தரையில உட்கார்ந்துருக்கிறது அடுப்புல உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்குடி. என்ன சூடா இருக்கு.
இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஓவருக்கா.
இந்த மாதிரி இவ்வளவு வெயில் அடிக்கும் போது நம்ம ஊர்ல இருக்கவே கூடாதுக்கா. பேசாம குற்றாலம் பக்கம் போயிடணும். அங்க போனா நல்லா தினமும் குளிச்சுட்டு கிடக்கலாம். குற்றாலத்துல தண்ணி வந்தா தானே குளிப்ப. வெயில் காலத்துல அங்க எங்க தண்ணி வரும்? வராதுன்னு நினைக்கேன். வரும்க்கா, ரொம்ப வராது, கொஞ்சமா வந்துட்டு கிடக்கும்.
பேசாம எல்லாரும் சேர்ந்து குற்றாலத்துக்கு போயிருவோமா?
அடியே சும்மா சும்மா எங்கேயாவது போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காதே. பிள்ளைகளுக்கு பரீட்சை நடக்கு, பரீட்சை முடியட்டும், அதுக்கு பிறகு பாப்போம். ஆமாக்கா, ஊட்டி கொடைக்கானல்னு எங்கேயாவது போகணும்க்கா. நல்ல குளு குளுன்னு இருக்கணும். இந்த ஊர்லயே கடந்து வேக முடியல, அடுப்புல உட்கார்ந்த மாதிரி இருக்கு. வீட்டுல ஏசி போட்டு வச்சிருக்கல, ஏசி போட்டு ரூமுக்குள்ள உட்காந்துருக்க வேண்டியதானே? ஏசி கிடக்குக்கா, ரிப்பேரா கிடக்கு. 2 வருஷம் ஆயிட்டு இன்னும் அதை ரிப்பேர் பார்த்த பாடு இல்லை. ரிப்பேர் பார்க்கறதுக்கு ஒருத்தன் வந்தான். வந்தவன் என்ன சொல்லிட்டு போயிட்டான், இந்த ஏசியை தலையை சுத்தி தூர போட்டு வேற வாங்குங்கன்ட்டு போயிட்டான். அதுல இருந்து ரிப்பேர் பார்க்க ஆளையும் கூட்டிட்டு வரல, வேற ஏசியும் வாங்கல, அப்படியே கிடக்கு. துட்டு வேணும்ல ஏசி வாங்க. இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு ஒரு ஏசி வாங்கி போட வேண்டியதானே? பழைய ஏசி ஏதாவது ஒரு விலைக்கு எடுத்துக்கிடுவான்ல.
ஏக்கா, பழைய எறும்புக்காரன் வருவான்ல, அவன்கிட்ட தூக்கி போடுங்கக்கா, எதுவும் காசு தருவாங்க்கா.
கொடுத்து கிழிச்சான். பழைய எறும்புக்காரனையும் கூட்டு வந்து கேட்டுட்டேன், 20 ரூபா தரட்டான்னு கேட்கான். வெறும் பிளாஸ்டிக்கா, உள்ள இருக்கிறதெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டானோ, வெளியே இருக்கிறத மட்டும்தான் சொல்லுவானோ. ஏக்கா 20 ரூபா தரேங்க்கா, இல்லைன்னா குப்பையில கொண்டு நீங்களே போட்டுருங்கன்னு சொல்லிட்டு போறான். அவ்வளவு மோசமாவா இருக்கு? ஆமாக்கா, சன்னல் வழியா 2 அணில் வந்து ஏசிக்குள்ள கூடு கட்டி வச்சிருக்கு.
பேசாம வீட்டில் அப்படியே அணில் பண்ண வச்சு ஒரு பிசினஸ் போட வேண்டியதானே?
நீ வேற விளங்காத ஐடியாவா கொடுத்துக்கிட்டு இருக்காத. வெயில எப்படி சமாளிக்கன்னு ஒரு ஐடியா சொல்லுங்க.
சிவாஜி படத்துல ரஜினி என்ன ஒரு ஏசி ட்ரெஸ் போட்டிருப்பாருல, அதே மாதிரி போட்டுக்கிட வேண்டியதானே?
ஆவர கதையே பேசுடி, அதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு அலைய முடியுமா? நல்ல வெள்ளரி பிஞ்சு தண்ணி பழம்னு வாங்கி வாங்கி தின்னுங்கட்டி, அப்பதான் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும். இல்லைன்னா வெயில சமாளிக்க முடியாது. தண்ணி பழம் வாங்கி தாங்களே, எல்லாரும் சேர்ந்து திம்பும். உடனே நான் தான் வாங்கி தரணுமா? நீ ஓன் துட்டை போட்டு வாங்கி தின்னு.
என்ன அத்தை பாட்டி ஒரு மாதிரி வாராங்க?
ஐயோ அத்தை பாட்டி, என்ன விழுந்துட்டீங்க? எத்தே என்னாச்சு தே? என்னடி ஆச்சி, திடீர்னு அத்தை பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க? அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல. காலையில என்ன சாப்பிட்டாங்க? இட்லியும் சாம்பாரும் தான் கொடுத்தேன். என்னாச்சுன்னு தெரியலையே, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களே, இப்ப என்ன செய்ய?
இருங்க, நான் எங்கேயாவது போய் தண்ணி கொண்டு வரேன்.
ஆ சரிடி, சீக்கிரம் போய் தண்ணி வாங்கிட்டு வா. இந்த பக்கத்துல யார் வீடாவது இருந்தா வாங்கிட்டு வா.
ஆட்டும்க்கா, இந்த வாரேன்.
அதுக்கு அவசியம் இல்லடி, முட்டைக்கோஸ் மண்டையே வந்துட்டாரு. முட்டைக்கோஸ் மண்டையனா? யார் அது? நம்ம வழுக்க மண்டை டாக்டருக்கா. அந்த மொட்டையன் எதுக்கு இங்க வாரா?
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரில இருக்கு.
அப்போ இந்த ஆளை பார்த்து தெய்வம்னு சொல்லுதே.
ஏக்கா, அந்த பழமொழி தான் வாயில வந்துச்சு, படக்குன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த மொட்டை மண்டையனை பார்த்தா தெய்வம் மாதிரி இருக்கா, நீ சொல்லு.
நல்லா உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி இருக்காரு. இப்போ என்ன பிரச்சனை?
அடியே, அவர் பார்க்க உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி இருந்தா என்ன, முட்டை போண்டா மாதிரி இருந்தா என்ன, நம்ம அத்தை பாட்டியை சரி பண்ண போதும்ல. Definitely definitely.
என்னம்மா மரத்தடியை பார்த்தோன்னு தூங்குறீங்களோ?
டாக்டர், எங்க அத்தை பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, என்னன்னு பாருங்க.
மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களா?
இப்போ இவங்க தமிழ்ல தானே சொன்னாங்க, புரியலையோ?
என்ன நடந்துச்சுன்னு விளக்கமா சொல்லுங்கம்மா.
நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க, திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க.
அப்படியா? நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அப்படின்னா என்ன பிரச்சனையா இருக்கும்? சுகர் இருக்கோ?
ஆமா டாக்டர், அது நிறைய இருக்கு.
நிறைய இருக்கா? எவ்வளவு இருக்குமா?
அது ஒரு 2-2.5 கிலோ இருக்கும் டாக்டர்.
2.5 கிலோவா? என்னம்மா சொல்லுதீங்க? எப்ப செக் பண்ணீங்க?
இன்னைக்கு காலையில தான் காப்பி போடும்போது பார்த்தேன், டப்பா நிறைய இருந்துச்சே. எப்பா தூங்க முடியலையே, எவ்வளவு கசகசன்னு இருக்கு. ஐயோ, இப்படி வேர்த்து கொட்டுதே, என்ன செய்ய? ஃபேன் ஓடுதா இல்லையா? மஞ்சு, ஃபேன் மெதுவா ஓடுதோ, கொஞ்சம் போய் கூட்டி வையே. இதுக்கு மேல கூட்டி வைக்கணும்னா நான் தான் ஃபேன்ல ஏறி சுத்தணும். ப்ளீஸ் மஞ்சு, கொஞ்சம் ஃபேன் மேல ஏறி சுத்த, வேகமா ஓட வையே, காத்தே வர மாட்டேங்கி. என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன் மண்டையும் மண்டை மேல இருக்கிற கொண்டையும் பார்த்தா டேபிள் ஃபேன் மாதிரி இருக்கே. தயவு செஞ்சு ஏதாவது பண்ணு, எனக்கு காத்து வரல, கசகசன்னு இருக்கு, தூங்கணும், காலையில எக்ஸாம் இருக்கு, நான் எந்திரிச்சு படிக்க வேற செய்யணும். வந்து சேர்ந்திருக்கா பாரு, இவெல்லாம் ஒரு அக்கா. ஏ பிள்ளைகளா, என்ன தூங்கலையா? என்ன சத்தமா கிடக்கு? ரேகா, என்ன காலையில சீக்கிரம் எழுப்பி விடுங்க படிக்கணும்னு, இப்போ என்ன சண்டை போட்டுட்டு கிடக்க? ஒழுங்கா தூங்கு. எம்மா காத்தே வர மாட்டேங்குமா, கசகசன்னு இருக்கு, ஒரு விசிறிய கொண்டு வந்து வீசவாது செய்ய. ஆமா, விசிறிய கொண்டு வந்து வீசிக்கிட்டு இருக்கணும், விடி விடி வீசிக்கிட்டு இருக்கணுமோ? நான் மட்டும் என்ன சும்மாவா கிடக்கேன் இந்த வீட்டுல? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் பொழுதன்னைக்கு ஒரே வேலையா தான் இருக்கு. வேலையை பார்க்கவா உனக்கு உட்காந்து வீசிக்கிட்டு இருக்கவா? நான் தூங்குனாதான் காலையில எழுந்திரிச்சு அடுத்த வேலையை பார்க்க முடியும்.
ஏ பிள்ளைகளா, என்ன தூங்கலையா? சண்டை போடுற மாதிரி இருக்கு.
எப்பா, மஞ்சு தான் என்கிட்ட சண்டை போடுதாப்பா. இல்லப்பா, நான் சண்டை போடல, ரேகா தான் சண்டை போடுதா.
என்ன பிரச்சனை? காலையில நான் ஆபீஸுக்கு போகணும், சீக்கிரம் தூங்குங்க.
எப்பா, காத்தே வர மாட்டேங்கி, ஏன்பா அப்படி இருக்கீங்க? ஒரு ஏசி வாங்கி போடுங்களேன்.
ஏசியா? ஏசி போட்டுட்டு கரண்ட் பில்லு எவன் கட்ட?
எப்பா, எல்லா வீட்லயும் ஏசி இருக்குப்பா, நம்ம வீட்ல தான் இல்ல. ஒரு ஏசியை போடுங்கப்பா, நைட்டாவது நிம்மதியா தூங்குவோம்ல. இவளுக்கு சொல்ற பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடாதீங்க. ஏசி போட்டா பொழுதன்னைக்கு ஏசிலேயே தான் கிடப்பாளுக, வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டாளுக. ஏற்கனவே பரிச்சை முடிய போது, இன்னும் ஒரு மாசத்துக்கு லீவ் விட்டுருவாங்க. போட்டு என்னைய பாடா படுத்துவாளுக. கரண்ட் பில்லு யார் கட்டுறது? எப்பா எப்பா ப்ளீஸ்ப்பா, நாங்க ராத்திரி மட்டும் தான் ஏசி போடுவோம்ப்பா. கொஞ்ச நேரம் குளிர்ந்த பிறகு ஏசி ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் போட்டு விட்டுக்கிடுவோம்ப்பா. தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க, ஒரு ஏசி வாங்கி தாங்கப்பா. இப்ப இப்படித்தான் சொல்லுவாளுக, இவளை நம்பாதீங்க. எப்பா, காத்தே வர மாட்டேங்குப்பா, ஏசி வாங்கிருங்க.
ஏசி வாங்கி போடணும்னு எனக்கும் ஆசைதான், துட்டு வேணும்ல.
நேத்தானே சம்பளம் வாங்கியிருப்பீங்க, ஏசி வாங்கி போடுங்களேன். சம்பளம் வாங்கினா துட்ட பூரா அப்படியே சும்மா வச்சுக்கிட்டு இருப்பாரோ? வீட்டு செலவுகளை யார் தருவா? ஏம்மா நீங்க சும்மா இருங்கம்மா, நான் அப்பாட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு குறுக்க வரீங்க?
ரேகாமா, அம்மாவை எதிர்த்து பேசக்கூடாது.
சரிப்பா, நான் எதிர்த்து பேச மாட்டேன். ஒரு ஏசிக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க.
சரி சரி, ஏசி வாங்கி தாரேன்.
ஏசி வாங்க துட்டு வச்சிருக்கீரா?
தீபாவளிக்கு போனஸ் போடுவாங்கல்ல, அப்போ வாங்குவோன்னு.
அப்ப ஏசி வாங்குன மாதிரி தான். மஞ்சு என்ன சொல்லுது? ஆமா, ஏப்ரல் மாசம் வெயில் அடிச்சு ஏசி வாங்கி தாங்கன்னு கேட்டா அக்டோபர் மாசம் மழை பெய்யும் போது எவனோ போனஸ் போடுவானா, அப்ப வாங்கி தரேங்காரு. அப்ப எதுக்கு நம்மளுக்கு ஏசி? அதானே, இப்பவுமே ஏசி வேணும்பா. ஏசி வாங்கினா எப்படி துட்டு கட்ட?
சரி லட்சுமி விடு, முதல்ல கொஞ்சம் காசு கட்டிக்கிட்டு பிறகு இன்ஸ்டால்மெண்ட்ல போடுவோம். போட்டு பிள்ளைகளுக்கு கேட்காளுகள்ல ஒரு ஏசியை வாங்கி போட்டு விடுவோம். நம்மளுக்கும் கசகசன்னு இருக்கத்தானே செய்யுது, நம்மளும் ஏசி போட்டு நல்லா தூங்கலாம்ல.
உங்களை எப்படி ஏமாத்தணும்னு உங்க பிள்ளைங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. எதை கேட்டாலும் உடனே செய்யுங்க.
சரி சரி, கோவப்படாத லட்சுமி, பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்காளுக, செய்யாம எப்படி இருக்க முடியும்? நம்ம போய் நாளைக்கு ஏசி வாங்கிடுவோம் பிள்ளைகளா, சரியா?
ஐ ஜாலி ஜாலி, அப்பா ஏசி வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம நாளைக்கு ஜாலியா ஏசில தூங்கலாம்.
நாளைக்கு தூங்க முடியுமான்னு தெரியல பிள்ளைகளா, நாளைக்கு தான் போய் வாங்க போகிறோம். பிறகு அவனுங்க வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வருவானுங்கல்ல, வீட்டில் வந்து மாட்டி கொடுத்துட்டு செக் பண்ணிட்டு போவானுங்க. எப்படியும் 2 நாள் ஆயிரும்.
பரவாயில்லப்பா பரவாயில்ல, எப்படியோ 2 நாள் கழிச்சுனாலும் ஏசில தூங்குவோம்ல. ரேகா, நம்ம வீட்ல ஏசி வாங்க போறோம்னு நாளைக்கு நான் எல்லார்ட்டையும் ஸ்கூல்ல போய் சொல்லுவேன். நானும் சொல்லுவேனே. பெருமைக்கு எருமை மேய்க்காதீங்க டி, வீட்ல இருக்கிறத வச்சு வாழ பாருங்க. ஏம்மா வெக்க இல்லாம நல்லா தூங்கலாம்ல. வெயில் காலம் வந்தா போட்டுக்கிடுதோம்மா, குளிர்காலம் வந்தா ஆஃப் பண்ணி வச்சிருவோம். நாங்க போடவே மாட்டோம். நீங்க போட மாட்டீங்க பிள்ளைகளா, இருந்தாலும் துட்டு வேணும்ல. இப்ப இதுக்கு வேற மாசம் மாசம் துட்டு கட்டணும், உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பீஸ் கட்டணும், அது இதுன்னு இருக்கு. யூனிஃபார்ம் கிழிஞ்சிட்டு யூனிஃபார்ம் தைக்கணும், ஷூ வாங்கணும், அடுத்து எல்லாம் ஸ்கூல் திறந்தோன்னு எல்லாம் கேப்பீங்கல்ல, ஒண்ணு ஒண்ணா வாங்கி போடணும், துட்டு வேணும்ல.
பார்த்துக்கிட்டெல்லாம் விடு லட்சுமி, பிள்ளைகள் ஆசைப்படுறதை தடுக்காத.
சரி, அப்பாவும் பிள்ளைகளும் எப்படியோ போங்க. ஏசி போட்டா நல்லா ஜாலியா தான் இருக்கும், நம்மளும் நல்லா குளு குளுன்னு தூங்கலாம்.